சிறுகதை தேடல். மதுரை தெற்கு மாசி வீதி முனைக்கு வந்து வலதுபுறமாக திரும்பினால் எப்போதும் போல பரபரப்பான மேலமாசி வீதி. அனைத்து விதமான வாகனங்கள் ஒன்றை ஒன்று நெருக்கடித்துக் கொண்டு வீதியின் தெற்கிற்கும் வடக்கிற்குமாக முன்னேறிக் கொண்டிருந்தன. அரை லிட்டர் தண்ணீர் பாட்டில், ஒரு புத்தகம், சில காகிதங்களை ஏந்திய மஞ்சள் பையை இடது கையில் பிடித்தபடி சந்திரமோகன் மேலமாசி வீதி நெருக்கடியில் கலந்தார். சந்திரமோகனுக்கு 70 வயது என்பதை அவரது உடல்வாகு காட்டிக் கொடுக்காவிட்டாலும் நிறம் மாறிவிட்ட தலைமுடிகள் பொய் பேச விரும்பவில்லை என்பது போல அசைந்து கொண்டு இருந்தன. சென்னையில் இருந்து புறப்பட்ட போது அவரது நண்பர் பீட்டர் சொல்லி அனுப்பியது சந்திரமோகனின் காதுகளில் மீண்டும் ஒலித்தது. சந்திரமோகன், 30 ஆண்டுகளாக நீங்க தேடிக்கொண்டு இருக்கும் பெண்ணை மேலமாசி வீதியில் இருக்கும் சுரேஷ் துப்பறியும் நிறுவனம் எப்படியும் கண்டுபிடித்துக் கொடுத்து விடுவார்கள். நம்பிக்கையுடன் போய் வாங்க என்ற வார்த்தைகள்தான் சந்திரமோகனை இங்கே இழுத்து வந்து இருந்தன. யோவ் பெரியவரே, வேகமா போங்க, இல்லாட்டி ஒதுங்கி நில்லுங்க என்று அவரது முதுகுக்குப் பின்னால் ஒலித்த கரகரத்த குரல் சந்திரமோகனை நடைபாதையில் ஓரம் கட்ட வைத்தது. கிடைத்த இடத்தில் ஒதுங்கி நின்ற சந்திரமோகன் மேலமாசி வீதி மீது பார்வையை படரவிட்டார். 30 ஆண்டுகளில் மேலமாசி வீதி எப்படியெல்லாமோ மாறிவிட்ட காட்சிகள் அவரது இடுங்கிய கண்களை விரிய வைத்தன. அங்கு இருந்த பழைய கடைகளை விழுங்கிவிட்டு அந்த இடங்களில் இப்போது உயரமான கட்டிடங்கள் முளைத்து இருக்கின்றன. காணாமல் போய்விட்ட பழைய கடைகள் போல நான் 30 ஆண்டுகளாக தேடிக்கொண்டு இருக்கும் உமாவும் இல்லை என்ற நிலை ஏற்பட்டு விடுமோ? முளைவிட்ட அந்த கசப்பான நினைப்பை உதறித் தள்ளுவது போல தலையை சிலுப்பிக் கொண்டார். நடைபாதையின் எதிர் திசையில் அழகிய கண்ணாடிக் கதவுகளைக் கொண்ட துப்பறியும் நிறுவனம் இரண்டு பெரிய நிறுவனங்களுக்கு இடையே சிக்கி நசுங்கியபடி காட்சியளித்தது அவரது கண்களில் தென்பட்டது. தெருவில் இறங்கி வாகனங்களுக்கு இடையே இருந்த இடைவெளிகளுக்குள் புகுந்து எதிர் திசைக்கு வந்த சந்திரமோகன் துப்பறியும் நிறுவனத்தின் கண்ணாடி கதவுகளை உட்புறமாக தள்ளினார். உள்ளே இருந்து குப் என்று வீசிய ஏசி காற்று நடந்து வந்த அவரது களைப்பின் பாதியை விரட்டிவிட்டது. அங்கே 65 வயது மதிக்கத்தக்க ஒருவரும் அவர் அருகே இருந்த மற்றொரு மேஜை முன்பு இளம் பெண் ஒருவரும் அமர்ந்து இருந்தார்கள். துப்பறியும் நிறுவனம் என்றதும் வாட்ட சாட்டமான இளைஞரை எதிர்பார்த்த சந்திரமோகனுக்கு சற்று ஏமாற்றமாக இருந்து இருக்கலாம். சார், நீங்க சந்திரமோகனா? சென்னையிலிருந்து பீட்டர் என்பவர் சொல்லியிருந்தார். 30 ஆண்டுகளாக யாரையோ தேடுகிறீர்களாமே? எங்களிடம் பல டீம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படியும் கண்டுபிடித்து விடுவார்கள் என்று நம்பிக்கையுடன் கூறி வரவேற்ற சுரேஷ்குமார், நீங்க தேடுற ஆளைப் பற்றிய எல்லா தகவல்களையும் சொல்றீங்களா என்றபடி காரியத்தில் மும்முரமானார்.
அருகில் இருந்த இளம்பெண் மீது சந்திரமோகன் பார்வையை திருப்பியதும் அவரது எண்ணத்தை புரிந்து கொண்ட சுரேஷ்குமார், சுஜாதா நீ போய் சாப்பிட்டுவிட்டு வந்துடுமா என்று சொல்லி அவளை அனுப்பிவிட்டார். சுஜாதா என்ற அந்த பெண் அங்கு இருந்து சென்றதும் இப்போ நீங்க தயங்காம சொல்லலாம் என்றார் சுரேஷ்குமார். சார், நான் தேடுறது ஒரு பெண்ணை என்று சொன்னால் தவறாக நினைக்க வேண்டாம் என்ற பீடிகையுடன் சந்திரமோகன் சொல்லத் தொடங்கினார். 30 ஆண்டுகளாக ஒரு பெண்ணை தேடுகிறீர்களா? Quite interesting. அவள் உங்க மகளா அல்லது உறவுப் பெண்ணா? அவள் பெயர் என்ன? எப்படி எப்போது காணாமல் போனாள்? இத்தனை ஆண்டுகளாக தேடுறதுக்கு என்ன காரணம்? என்று அடுக்கடுக்கான கேள்விகளை சுரேஷ்குமார் முன்வைத்தார். நான் தேடுறது பெண் எனது உறவினர் அல்ல. அவளது பெயர் உமா என்று சந்திரமோகன் கூறியதும் சுரேஷ்குமார், நீங்க தேடுற பெண்ணின் பெயர் உமா என்றா சொன்னீர்கள்? என கேட்டபடி ஆவலுடன் தனது இருக்கையை முன்னுக்கு நகர்த்தி கொண்டார். 30 வருஷத்துக்கு முன்பு நான் இதே மதுரையில் ராமாபுரம் குறுக்கு 4வது தெருவில் குடியிருந்தேன். அதே தெருவில் எங்கள் வீட்டுக்கு எதிர் வீடுதான் உமாவின் வீடு என்று சந்திரமோகன் சொல்லத் தொடங்கினார். கீழவாசல் அரசமரம் அருகே இருக்கிற ராமாபுரம் தெருவா நீங்க சொல்ற தெரு? என்ற சுரேஷ்குமாரின் கேள்வியில் ஆச்சரியத்துடன் வேறு சில உணர்ச்சிகளும் சேர்ந்து வந்தன. உங்களுக்கு அந்த தெருவை தெரியுமா என்று சந்திரமோகன் கேட்டார். துப்பறியும் நிறுவனம் நடத்துகிற எங்களுக்கு எல்லா தெருக்களும் அத்துப்படி என்ற சுரேஷ்குமார், அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்லுங்கள் என்றார். இப்போ மாதிரி சோசியல் கலாச்சாரம் அப்போ இல்லை. ஒரு பையனும் பெண்ணும் சந்தித்து பேசுவது என்பது பெரிய பாவம் என்கிற நினைப்பு இருந்த காலம். எதிர் வீட்டில் இருந்த உமா ஒரு நாள் என்னை பார்த்து சிரித்த போது அவளை நான் முதன் முதலாக முழுமையாக பார்த்தேன். அப்பொழுதே அவளது அழகிய முகம் எனது மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அன்று முதல் தெருவின் இடைவெளி தூரத்தில் இருந்தபடி நானும் உமாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்து கொள்வோம். நாளடைவில் யாருக்கும் தெரியாமல் இருவரும் சைகை மொழியில் பேசிக்கொள்வோம். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், இதே நிலை 3 ஆண்டுகள் நீடித்தது. 3 ஆண்டுகளில் ஒரு நாள் கூட உமாவுடன் அருகில் நின்று பேசியதே இல்லை. எனக்கும் உமாவுக்கும் இடையே இருந்த இந்த உணர்வை காதல் என்றோ நட்பு என்றோ வகைப்படுத்த தெரியவில்லை. வித்தியாசமான ஈர்ப்பு என்று வைத்து கொள்ளலாம். 3 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு வேலை கிடைத்ததால் சென்னைக்கு புறப்பட்டேன். அப்போது உமாவிடம் வழக்கம் போல சைகை மொழியில் சென்னைக்கு செல்வதை தெரிவித்தேன். இதை அறிந்ததும் ஏனோ அவளது கண்கள் சிவந்தன. அதுதான் நான் உமாவை கடைசியாக பார்த்தது.
6 மாதங்களுக்குப் பிறகு விடுமுறை கிடைத்து மதுரை வந்தபோது உமாவுக்கு திருமணம் ஆகி மாப்பிள்ளையுடன் வேறு வீட்டுக்கு சென்று விட்டாள் என்பதைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். சில ஆண்டுகளில் உமாவின் அண்ணன்களுக்கும் திருமணமாகி அவர்கள் குடும்பம் பல இடங்களுக்கு பிரிந்து சென்று விட்டது என்பதால் உமா எங்கே இருக்கிறாள் என்பது தெரியாமலே போய்விட்டது. இதற்கு இடையே எனக்கு திருமணம் ஆகி சில ஆண்டுகளில் எனது மனைவி இறந்து விட்டாள். அதன் பிறகு என்ன காரணத்தினாலோ நான் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. உறவினர்கள் வீட்டு நிகழ்ச்சி அல்லது திருவிழா சமயங்களில் நான் மதுரைக்கு வரும்போது எல்லாம் எப்போதாவது உமாவை பார்க்க மாட்டோமா என்ற எண்ணத்தில் அதே ராமாபுரம் 4வது குறுக்கு தெருவை சுற்றி சுற்றி வருவேன். மதுரையின் மற்ற வீதிகளில் போகும்போதும் திருவிழா கூட்டங்களில் உமாவின் முகம் தென்படுகிறதா என்று தேடுவேன். 30 ஆண்டுகளாக இப்படித்தான் உமாவை தேடுகிறேன். அவள் எங்கே இருக்கிறாள் என்று தெரிந்து அவளை நேரில் பார்த்து பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். மரணம் என்னை ஆட்கொள்வதற்குள் ஒரு முறையாவது அவளை பார்க்க துடிக்கிறேன். எனது மனதில் பூட்டி வைத்து இருந்த இந்த எண்ணங்களை எனது நண்பர் பீட்டரை தவிர யாரிடமும் பகிர்ந்தது இல்லை. இப்போது உங்களிடம் சொல்லியதில் கொஞ்சம் ஆறுதல் என்ற சந்திரமோகன் உமாவின் குடும்பம் பற்றிய ஒவ்வொரு விவரத்தையும் கூறத் தொடங்கினான். சந்திரமோகன் தெரிவித்த ஒவ்வொன்றையும் கேட்ட சுரேஷ்குமாரின் முகத்தில் அறையின் ஏசியையும் மீறி வியர்வை துளிகள் அரும்பியதையும் அவரது கண்களின் ஓரத்தில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்க்க இருந்ததையும் சந்திரமோகன் கவனித்ததாக தெரியவில்லை. கைக்குட்டையை எடுத்து வியர்வையை துடைக்கும் சாக்கில் சுரேஷ்குமார் தனது கண்ணீரை ஒற்றி எடுத்து கொண்டார். பின்னர் தனது இருக்கையில் நன்றாக சாய்ந்து கொண்டு மூச்சை ஆழமாக இழுத்துவிட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட சுரேஷ்குமார் சில வினாடிகளுக்கு பிறகு மீண்டும் இருக்கையை முன்னோக்கி நகர்த்தி கொண்டு எதிரே இருந்த சந்திரமோகனின் முகத்தை ஒருவிதமான பாசம் கலந்த உணர்ச்சியுடன் உற்று பார்த்தார். சந்திரமோகன், நீங்க கொடுத்த தகவல்களே போதும். எங்கள் ஆட்கள் உமாவை சீக்கிரம் கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் ஒன்று, இனிமேலும் நீங்கள் உமாவை தேடி அலைய தேவையில்லை. விரைவில் நல்ல தகவலை நான் சொல்லி அனுப்புகிறேன். அதுவரை மீதியிருக்கும் வாழ்நாளில் நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள் என்ற ஆறுதல் வார்த்தைகளுடன் சந்திரமோகனின் கைகளை சுரேஷ்குமார் இறுக பிடித்து கொண்டார். மனதில் பல ஆண்டுகளாக இருந்த பாரத்தை இறக்கி வைத்த நிம்மதியுடன் சந்திரமோகன் அங்கு இருந்து புறப்பட்டார். அவர் மேலமாசி வீதியில் இறங்கிய அடுத்த நொடி சுரேஷ்குமாரின் உதவியாளர் சுஜாதா அங்கே வந்தாள். என்ன சார், 30 ஆண்டுகளாக தேடும் ஆளை கண்டுபிடிக்கும் கேஸை எடுத்துக்கொண்டீர்களா? நமது டீம் ஆட்களை வரச் சொல்லட்டுமா என்று ஆர்வத்துடன் கேட்டாள். வேண்டாம் சுஜாதா, இங்கே வந்து இருந்த சந்திரமோகன் 30 ஆண்டுகளாக தேடும் நபரை நான் கண்டுபிடித்து விட்டேன். தேடுவதற்கு யாரையும் அனுப்ப தேவையில்லை. இது முடிந்து போன கேஸ் என்று வைத்து கொள்ளலாம்.
சுரேஷ்குமாரின் வார்த்தைகள் சுஜாதாவுக்கு ஆச்சரியத்தை அளிக்க வேண்டும். எப்படி சார் இந்த கேஸை சால்வ் செய்தீர்கள்? 30 ஆண்டுகளாக அவர் தேடும் ஆள் எங்கே சார் இருக்கிறார்? என்ற ஆச்சரியக் கேள்விகள் அவளிடம் வெளிப்பட்டன. 2 ஆண்டுகளுக்கு முன்பு மாரடைப்பில் எனது மனைவி இறந்து விட்டது உனக்கு தெரியும் அல்லவா? என்று கூறிய சுரேஷ்குமார் தனது மேஜையில் கண்ணாடிச் சட்டத்துடன் பூமாலை போடப்பட்டு இருந்த ஒரு புகைப்படத்தை சுஜாதாவுக்கு முன்பாக நகர்த்திக் காட்டினார். 4 சட்டங்களுக்குள் அந்த புகைப்படத்தில் புன்னகைத்துக் கொண்டு இருந்தாள் சந்திரமோகன் தேடிக்கொண்டு இருக்கும் உமா.